என்ன மருமகளே, என்ன அப்படியே ஹாலில் வந்து உட்காந்துட்ட? வேலை ஒன்றும் இல்லையாகும்? ஏன் வீட்டுக்கு வந்த மருமகன்னா எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை மட்டும்தான் செஞ்சுட்டே இருக்கணுமோ? கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கப்படாதோ? அதுக்காண்டி கேட்கல மருமகளே, எப்போ பார்த்தாலும் பரபரப்பாக வேலை செஞ்சுட்டே இருப்பிய, இப்போ என்னடான்னா சோஃபால வந்து உட்காந்துருக்கிறியா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். எனக்கு எல்லாம் தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாவ, கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போ, இந்த மாமியாரெல்லாம் எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாவ. நின்னா குத்தம், நடந்தா குத்தம், படுத்தா குத்தம், வேலை செஞ்சா குத்தம், செய்யலைனா குத்தம், எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருப்பாவன்னு சொன்னாவ. அது எல்லாமே சரியா தானே இருக்கு. ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடுறீங்களா? எப்போ பார்த்தாலும் அதை செய்யலையே அதை செய்யலைன்னு பின்னாடியே வந்து டார்ச்சர் பண்ணிட்டுலாம் இருக்கிறியா. என்ன டீ வாயெல்லாம் ஓவரா நீண்டுக்கிட்டே இருக்கு. நான் இப்போ உன்கிட்ட என்ன கேட்டுட்டேன்னு நீ இப்படி கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா? சும்மா உட்காந்துருக்கிறியா, வேலை ஒன்றும் இல்லையான்னு கேட்டேன். வேலை இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே? அதுக்கு தேவையில்லாம என்னத்தில்லாம கிடந்து பேசிட்டு கிடக்கா? ஆமா ஆமா, நீங்க என்ன வேணாலும் பேசலாம், அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஆனா நான் ஏதாவது ஒண்ணு பேசிட்டா உடனே கிடந்து தேவையில்லாம சத்தம் போட்டு கிடக்கான்னு சொல்லுவிய.
ஐயையோ, மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏதோ பெரிய பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. உள்ள போலாமா வெளியில போலாமா? வெளியில போனாலும் விடமாட்டாவ. சரி, உள்ளே போய் எப்படியே சமாதானப்படுத்த பார்ப்போம். இல்லைன்னா இங்கேயே ரெண்டு பேரும் அடிச்சு மண்டே உடைச்சி உருண்டுட்டு கிடப்பாவுன்னு நினைக்கேன்.
என்ன டீ ஓவரா வாய் பேசிட்டு இருக்கா? வாயை கிழிச்சு எடுத்துருவேன் பாத்துக்க. ஆமா ஆமா, இவிய வாயை கிழிக்கிறது வரைக்கும் என் கை என்ன பூ பறிச்சிட்டுல இருக்கும்.
என்ன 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 பிரச்சனை மாமியாருக்கும் மருமகளுக்கும் இப்படி கிடந்து சண்டை போட்டு கிடக்குறியா ரெண்டு பேரும்?
பார்ல உன் பொண்டாட்டிய அம்மாவை எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா நீ? உன் முன்னாடி எப்படியெல்லாம் பேசுக, நீ இல்லைன்னா என்னெல்லாம் பேசுவானே பாத்துக்க. இந்த வீட்டுல எனக்கு மரியாதை இல்லை, இவ்வளவு போய் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேனே, எல்லாம் ஏன் தப்பு தான். இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு?
ஐயையோ ஐயோ, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வாய்க்கு வாய் பேசாதுங்க. ரெண்டு பேரும் வாய்க்கு வாய் பேசினாலே வீடு ரெண்டாயிரம். அப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் பிரச்சனை?
என்னங்க, நான் பாட்டுக்கு சோஃபால உட்காந்துருந்தேன். உங்க அம்மா தான் வேலை ஒன்றும் இல்லையா, எதுக்கு சோஃபால சும்மா உட்காந்துருக்கேன்னு சொல்லி சண்டைக்கு வந்தாவ. இந்த வீட்டுல எனக்கு கொஞ்ச நேரம் உட்காரவே கூட உரிமை இல்லையா?
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்?
ஆமல, நீ உன் பொண்டாட்டி சொல்லதை கேட்டுட்டு என்கிட்ட வா. சோஃபால உட்காந்துருக்கவள்கிட்ட வேலை ஒன்றும் இல்லையா, எதுக்கு சும்மா உட்காந்துருக்கான்னு கேட்டேன். வேலை இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு தேவையில்லாம பேசுற இடக்கல உன் பொண்டாட்டி. இப்போ இந்த நிமிஷம் எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். ஒண்ணு இந்த வீட்டுல இவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். உனக்கு எங்க ரெண்டு பேர்ல யாரு வேணும்னு நீயே முடிவு பண்ணிக்க.
என்னம்மா நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு கிடக்குறிய?
இல்ல இல்ல, இதுக்கு மேலலாம் என்னால சும்மா இருக்க முடியாது. இப்பவே எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். உனக்கு நான் முக்கியமா இல்ல உன் பொண்டாட்டி முக்கியமா?
எனக்கு என் பொண்டாட்டி தாம்மா முக்கியம். உங்களுக்கு இங்க இருக்க கஷ்டமா இருக்குன்னா உங்களை வேணா ஏதாவது நல்ல முதியோர் இல்லமா பார்த்து சேர்த்துறேன். என்ன சொல்றீங்க?
படுபாவி பையன், எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம்னு சொல்லுவானே பார்த்தேன். ஆஹ, இது சரிப்பட்டு வராது. கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பயக்களையும் நம்பக்கூடாது. பேசாம மருமக காலிலே விழுந்துட வேண்டியதான். மருமகளே என்னை மன்னிச்சிரு மருமகளே, வயசான காலத்துல புத்தி கெட்டு போய் உங்ககிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வந்துட்டேன் மருமகளே, என்னை மன்னிச்சிரு.